Hi, welcome to Kerala lottery Guessing. Disclaimer போட்டாச்சு, this channel is entertainment purpose only. So என்னைக்கான கெஸிங் பார்ப்போம். நாளைக்கு இருபத்தொன்னா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி அஞ்சு, ஓகேவா? இருபத்தி ரெண்டாந்தேதி, அதாவது நாளைக்கு கிடையாது, நாளைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமைக்கான ட்ராக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்டர்ன் வந்துருச்சு. இந்த பேட்டர்ன் வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ என்னென்ன பேட்டர்ன் இதில் செக் பண்ணி பார்க்கலாம் வருதான்னு. So Saturday, Sunday, Monday, Tuesday இங்கே தான் கேம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே நாலு, மறுபடியும் மூணு நாள் தள்ளி இங்கேயும் நாலு. ஸோ இங்கே நாலு வருமா? அதுவும் சி போர்டில் நாலு வருமா காய்ஸ்? ஒரு வாய்ப்பு உங்கள் கெஸ்ஸில் வந்தால் பார்த்து வச்சுக்கோங்க, ஒரு வாய்ப்பு தானே. ஏன்னா நம்பரிங் சிஸ்டம் எப்படி வேணால் வரலாம். அது போர்டு ஏ போர்டில் போகலாம், பி போர்டில் போகலாம், சி போர்டு இல்லை டி போர்டு டியில் போகலாம், எப்படி வேணால் வரலாம். அதனால் நம்ம ஒரு இதுக்கு பார்த்து வச்சுக்கிறோம். அடுத்து இது மாதிரி நம்ம நிறைய மெத்தட் எடுக்கலாம். அதில் ஏதோ ஒன்று நமக்கு வந்து செட் ஆயிரும். அதில் நீங்கள் நான் சும்மா பேசிக்காக ஒரு ரெண்டு மூணு பேட்டர்ன் எடுக்கிறேன். அதில் பாருங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக வரும் மேட்ச் ஆகியோ அது நீங்கள் ட்ரை பண்ணி. இங்கே பாருங்கள் ஜீரோ நாற்பத்தாறு கைஸ், மறுபடியும் அப்படியே இங்கே ஜீரோ நாற்பத்தாறு. ஸோ மேலே வந்து நாலு இங்கேயும் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? இங்கேயும் நாலு வந்துச்சு மேட்ச் ஆச்சு, இங்கேயும் நாலு நாலு. அது பி போர்டில், மேலே வந்து சி போர்டில் மேட்ச் ஆச்சு, இங்கே பி போர்டு.
இந்த ரெண்டு நம்பர் வந்து மூணு நம்பர் வந்து ஒரு நம்பராவது வர வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் நம்ம அதிகபட்சம் போனால் ரெண்டு நம்பர், நமக்கு லக்கு இருந்தால் மூணு நம்பரும் வரலாம். பட் மூணு நம்பர் வர்றது ரேர் தான். இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. ஜீரோ நாற்பத்தாறு இங்கேயும் ஜீரோ நாற்பத்தாறு இங்கே வருமா? நாற்பத்தாறு பிசி வச்சாலும் கெஸ்ஸிங்கில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை ஜீரோ நாலு இல்லை zero six zero six four six, so whatever எப்படி வேணால் உங்களுக்கு வருமோ அது மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ வந்தால் லக்கு தானே, அதனால் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்பர் இருக்குது, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் வரதை ட்ரை பண்ணலாம், தாராளமாக ட்ரை பண்ணலாம். என் மெத்தட் மெத்தட் இருக்கனால நான் சொல்கிறேன், ஓகேங்களா? எல்லாமே ஒரு பேட்டர்ன் தான். அந்த பேட்டர்னில் நம்பர் எப்படி எப்படி கனெக்ட் ஆகிருக்கு, எங்கெங்கே இருந்து வருதுங்கிறது தான் matter. So connected numbers that are the possible winnings. Okay, next இதில் நிறைய நம்பர் எடுக்கலாம். வேறு எப்படி எடுக்கலாம்? நெக்ஸ்ட் நம்ம இதில் கிராஸ் கட் எடுக்கலாம். So Tuesday one four two seven எங்கே இருக்குது? டூ செவன் இல்லை டூ எயிட் இங்கே வச்சுக்கலாமா? டூ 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 இது மேட்ச் ஆகாது நமக்கு. இங்கேருந்து வந்தால் கரெக்டாக மேட்ச் ஆயிரும். ஆ இது பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தொன்று நாற்பத்தி ஒன்று இங்கே ரிவர்ஸ் பண்ணால் பதினாலு, ஓகேங்களா?
நாற்பத்தொன்று பதினாலு இங்கே. நெக்ஸ்ட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தேழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அப்படி அங்கே பிசியில் இருக்குது, இங்கே ஏபியில் இருக்குது. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இங்கே பார்த்துக்கங்க. அப்போ அதே மாதிரி இந்த இடத்துல தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ இங்கே பார்த்தாலும் நமக்கு நாலு ஒம்பது, இங்கே ஒம்பது வந்துருக்குது. நம்ம ஆல்ரெடி எடுத்த பேட்டர்னில் நாலு வந்துச்சு, இங்கே ஒம்பது வந்துச்சு, அப்படியே பவர் ஆயிடுச்சு. ஸோ அப்போ இதையும் பார்த்துக்குங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நீங்கள் ஏபிபிசிசி ட்ரை பண்ணலாம். தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ரெண்டு. ஸோ எப்படி வேணால் உங்களுக்கு பிடிக்குதோ அப்படி ட்ரை பண்ணுங்கள். வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன். எடுத்து எப்படி எடுக்கலாம்? தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தொன்று கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு ஜீரோ நாற்பத்தாறு நாற்பத்தாறு ஆறுக்கு பவர் ஒன்று இல்லை தொண்ணூறுன்னு கூட ட்ரை பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கலாம், இருக்குது. ஏன்னா அங்கே ஜீரோ வந்துச்சு, அந்த இது மேட்ச் ஆகுது. இல்லை நாற்பதுன்னு வரலாம். ஸோ இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அப்படி சொல்கிறேன். உங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இன்னைக்கு பத்தொம்போது இருபதா? ஸோ டுடே வந்து டுவெண்ட்டி, நாளைக்கு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூக்கு பார்க்குறோம். அப்போ இங்கே செவ்வாய்க்கிழமைக்கான Guessing பார்க்குறோம். ஓகேங்களா? நாளைக்கு ஏன் போடலின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நாளைக்கு போட்டோம்னா நமக்கு வியூஸ் போகிறதில்ல. ஆல்ரெடி வியூஸையும் ரொம்ப டவுன்ஸ் தான், போகிறதில்ல. அதனால் நான் நாளைக்கு விட்டுட்டு நாளான்னைக்கு போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நம்ம வீடியோ லேட்டாக போட்டாலும் நம்ம இன்றைக்கி போட்டோன்னா நாளைக்கான கெஸ்ஸிங்க்கு இது வீடியோ போய் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு லேட்டாகும். பார்க்குற வியூவர்ஸுக்கு டிஸ்டர்பன்ஸ், அவங்களுக்கு சீக்கிரம் வீடியோ கிடைக்காது. அதனால தான் நான் ஒரு நாள் முன்கூட்டியே போட்டேன்னா செவ்வாய்க்கிழமைக்கு இன்னும் ஒரு நாள் நமக்கு இருக்குது. அதனால் நாளைக்கு இல்லைனாலும் நமக்கு நாளான்னைக்கு ஒரு நல்ல Guessing எடுக்கலான்னு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஜீரோ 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 வருமா? Next twenty two three five three two game தள்ளி த்ரீ ஃபோர் நைன் செவன்.
ரெண்டு கேம் வச்சுக்கலாம். Four two eight five double eight one eight. So இதில் பாருங்கள், எட்டு இங்கே எட்டு இங்கே எட்டு. ஃபஸ்ட்டு எண்பத்தெட்டு, அப்புறம் எம் இங்கேயும் எண்பத்தெட்டு இங்கேயும் எண்பத்தெட்டு. இங்கே வந்து ஃபோர் இருபத்தெட்டு நாற்பத்தெட்டுன்னு வச்சாலும் ஓகே தான். டபுள் எயிட் டபுள் எயிட் இங்கே ஃபோர் எயிட். இங்கே என்ன வரும்? மேலே எண்பத்தெட்டு மறுபடியும் எண்பத்தெட்டு, இங்கே அப்போ ஃபோர் நாற்பத்தெட்டு இல்லை இருபத்தெட்டு ஏதோ ஒன்று வரலாம். இது ஏபிபிசியில் ட்ரை பண்ணணும். நாற்பத்தெட்டு இல்லை இருபத்தெட்டு ஒரு try. Okay guys, thanks for வாட்சிங் my video. இதில் ஆல் போர்டு நாலு ஒம்பது பேரு மூணு எட்டு. அதோட நீங்கள் இந்த இது இப்போதைக்கு இதை பேர் பண்ணிங்க. எக்ஸ்ட்ரானா ஜீரோ அஞ்சு பார்த்து வச்சுக்கோங்க. Okay, thank you.